விஷயம் நேற்று வன்னி அண்ணாண்ட லைவ்ல ஏதோ ஒரு பிரச்சனை கேள்விப்பட்டிருக்கேன். இன்றைக்கு தான் அண்ணாவோட கதைச்சு நான் என்னென்றால் ராமநாதன் ரவுராமையும் ராமநாதன் அர்ச்சுனாவும் வந்து கலர்லையும் உடம்புலையும் தான் வித்தியாசமே ஒழிய கொள்கையிலிருந்து எல்லாமே ஒன்றுதான். அதை அண்ணா வந்து உடையார் புது குடியிருப்புல வந்து பொறுப்பாளராக இருக்கீங்க வேலை செய்தவனுக்கு தெரியும். அதே மாதிரி ராமநாதன் அர்ச்சுனாவை உங்களுக்கு இப்ப தெரிஞ்சிருக்கும். அந்த வன்னி மைந்தன் லைவ்ல வந்து 6 2 1 2 பொறுக்கியல் சொல்லியிருக்கணும். அண்ணா வந்து காட்டி கொடுத்து தான் வெளியால வந்தவன். அடி எனக்கு கேட்கிற என்ன ஆசைண்டா, நீங்க சோறு தாண்டா சாப்பிடுறீங்க. அடி ராமநாதன் ரகுராமன் என்றது வந்து ஒரு காலத்துல பிள்ளைய பிள்ளைன்னு சொல்லி வயரால் அடி வேண்டினால் அந்த கட்டமைப்பிலேயே பிள்ளைய பிள்ளை என்று சொல்லி வயரால் அடி வேண்டினால் காலில். அதையும் தவிர என்ன ஒரு விஷயம் கூட நான் சொல்ல விரும்ப மாட்டேன்னு சொன்னதால அப்பாவையும் அண்ணாவையும் பிடிச்சு 3 மாதம் ஜெயில போட்டிருந்தவ. பெரியப்பாட்ட மகன் போய் அப்ப என்னையும் போடுங்கன்னு சொன்னா பிறகுதான், அவன் உளவுத்துறையில இருந்தவன், என்னையும் போடுங்கன்னு தலைவருக்கு சொன்னா பிறகுதான் இவன் 3 பேரையும் வெளியே விட்டவ. அதையும் வடிவா சொல்றேன். நாங்கள் அங்க அப்பவே ஆறு பிள்ளை விட்டாலும் திருப்பி கதைக்கிறார்கள். உங்களுக்கு அது தெரியாது, நான் ஒன்றும் செய்யலாது. அதையும் விட சிறந்த காவல்துறை அதிகாரி என்று தேசிய தலைவரால விருது வாங்கின இந்த அண்ணா மட்டும்தான். அதாவது பொருட்களுக்கு சொல்றேன், ஆனாவண்ணா தெரியாம ஒரு வழக்க நெறிப்படுத்துறது எப்படின்னு தெரியாம எந்த அப்பால அடி இந்த அப்பாவையும் இந்த அண்ணாவையும் கதைக்கிறதுக்கு ஒரு ஒரு பக்கில்லையடா உனக்கு. ஆனா இந்த காதல் நாள் காய்ச்சோட நான் காதல இருந்த மகனே வெள்ள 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 போட்டுதான் பிடிப்பேன். நீ இரு, நீ எந்த நாட்டில் ஒளிஞ்சிருந்தான் இரு, கொத்த கொத்த மாட்டுவான். அந்த அந்த டிக்டாக்ல வந்துதான் இந்த கதையை சொல்லலாம். ஏனண்டா டிக்டாக்ல தான் கள்ள ஐடியில வரலாம், வந்து கதைக்கலாம். துணிஞ்சவன் முடிஞ்சா யாழ்ப்பாணம் வா, வந்து நேரவா, சரிதானே? அடே நீங்க எல்லாம் பொறுக்கியல், உங்களோட வருமானம் விசை இருப்ப. இப்ப உங்களுக்கு என்ன செய்யலாது, உண்டியல் வைக்கலாது. ஒவ்வொரு ஒரு கடையில் வந்து போய் உண்டியல் வைக்கலாம் உங்களுக்கு. ரெண்டாவது உங்களோட வருமானம் இப்ப இயக்கத்தை வச்சு வித்து பிள்ளைக்கிற வருமானம் போயிட்டுடா உங்களுக்கு. இப்ப உங்களுக்கு இயக்கம் அப்படி இயக்கம் இப்படி, இயக்கத்துக்கு அது கொடுக்குறோம் இயக்கத்துக்கு இது கொடுக்குறோம்னு சொல்லி காசு சேர்க்கிறாது எங்க ஆக்கள்கிட்ட. இனியும் ஒரு இன தமிழன் வந்து இனியும் ஒரு தமிழனா இருந்து உங்கள்ட்ட காசு சேர்த்து ஒரு சதம் நீங்கள் வந்து காசு சேர்க்கிற பொருட்களை கொடுப்பீங்களா இருந்தா நீங்க தமிழரே இல்லை, நீங்க தமிழரே இல்லை. ஒரு தமிழரா இருந்தா எங்கண்ட இனத்தையோ உதவி செய்யறோம் என்று கேட்டோ எந்த சதமும் ஒருத்தருக்கும் கொடுக்க கூடாது. இந்த பொறுக்கியல் இவ்வளவு காலமும் தலைவர்ட்ட காசை, தலைவர் சேர்க்க சொன்ன காசை சேர்த்துதான் இந்த ஹெலிகாப்டர்ல சாமத்தி வீடு கொண்டாடுறானுகள்.
ரீச்சா ரீச்சான்னு கட்டி வச்சிருக்கானுங்க. இப்படி எத்தனையோ இருக்கு. இவங்கெல்லாம் திடீர் திடீரென்று முளைக்கல. தம்பி, ஒரு டாக்டரா இருந்து எனக்கு ஒரு காரை கூட 1 கோடிக்கு வேண்டி போட்டு இப்போ நான் லோன் கட்டி கொண்டிருக்கேன். 72 லட்சம் கட்டணும். பிஎஸ் மேனேஜர்கிட்ட போய் கேள். அப்படியும் இருக்கத்தக்கனையா நீங்க எப்படிடாப்பா ஓயிலும் படிக்காம இவ்வளவு பெரிய பணக்காரரா வந்து நீங்கள் துரோகிகள். நீங்களாம் தமிழ்ன்றது துரோகிகள். என்ன உங்களை துரோகிகள் என்று போடுறதுக்கு அண்ணன் இல்ல. ஆனா ஒரு காலத்துல உங்களுக்கு அங்கங்க கடவுளால விழும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழனுக்குரிய அன்பான வேண்டுகோள், தயவு செய்த பயிரணும். எனக்கு காசனை போட்டாம், ஒருத்தருக்கும் காசனை போட்டாம். இது நீங்க தானே, நீங்கள் செய்த காசு, நீங்க குளிர்க்க பல்லடிச்ச காசு, குளிர்க்க பல்லுக்கு விரைச்ச காசு, ஒரு இன உணர்வோட ஒருத்தருக்கும் அனுப்ப வேண்டாம். ஒரு காலத்துல கட்டமைப்பை கட்டி அமைப்போம். அதுக்குரிய தேசிய நிதி என்று சொல்லி ஏற்கனவே பைப்பகம் இருந்த மாதிரி திருப்பி ஒரு இதொண்டை நாங்க உருவாக்குவோம். அங்க நேரடியா நீங்க கொடுக்கலாம். அங்கிருந்து எந்த வைத்தியசாலைக்கு எவ்வளவு கொடுக்கப்பட்டது, எந்த ஹாஸ்பிட்டலுக்கு எந்த ஸ்கூலுக்கு எவ்வளவு கொடுக்கப்பட்டது, எத்தனை வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டது, எவ்வளவு பாதை போடப்பட்டது, அதுக்குரிய ப்ரொஜெக்ட் என்ன, கோஸ்ட் என்ன, அதுக்கு வந்த டிலேக்கு வந்த காரணங்கள் என்ன, சகலதும் நான் செய்வேன். நான் உயிரோடு இருந்தா செய்வேன். ஆனால் தயவு செய்து உங்களோட புண்ணியம் கிடைக்கும். ஒரு சதம் எனக்கும் அனுப்ப வேண்டாம், ஒருத்தருக்கும் கொடுக்க வேண்டாம். காசு கேட்டு வாராக்களை நீங்கள் ஒழுங்கான ஆம்பளை என்றா எடுத்துக்கொண்டே வச்சு கொஞ்சம் வணுகள் நீங்கள் கொடுக்கிற காசுல இந்த வரைக்கும் சிறிதனா இருக்கட்டும். எனக்கு என்ன நண்பன் சொல்லிக்கான ஒருத்தர் பேர் சொல்லி கயக்காது என்று சீராமாயிரன், அதை நான் ஒருத்தருடைய கயக்கல. இந்த வரைக்கும் இவங்க வேண்ட காசுக்கு யாராவது கணக்கு சொல்லி இருக்கிறாங்களா உங்களுக்கு? இந்த வரைக்கும் 6,68,000 வந்து எங்களை ஸ்கூல் படிகள் எங்களை அனுப்பின காசு கூட அப்படியே இன்ஜினியர் சஞ்சீவன்கிட்ட இருக்கு. இந்த வரைக்கும் நான் அதை வேண்டிய இல்லை. அப்ப இந்த சஞ்சீவன் அடிச்சு கேட்டு அந்த காசு என்ன செய்யறது, வழக்கு தாரா? நான் சொன்னேன், இல்ல சஞ்சீவன் பாரதி வினோட சொல்லிக்கேன், இல்ல அனுப்பினவனுக்கு ரிட்டர்ன் பண்ணு. அது நாங்கள் எப்படி கேட்டு வேண்டி நாங்கள் சாவச்சேரி ஆதார வைத்தியசாலையில முன் பில்டிங்க்கு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு 16 லட்சம் தேவைப்படுது. அதை காசை வந்து நான் எங்களோட குரூப் வாட்ஸ்அப் குரூப்ல போட்டு, எங்களோட ஸ்கூல் வாட்ஸ்அப் குரூப்ல போட்டு அவங்க ஒவ்வொருத்தரும் எனக்கு அனுப்பின காசு அது நான் வேண்டியல, சஞ்சீவன் தான் வேண்டினவன். அவனும் நாள் இருக்கான் 6,68,000. அதுல ஒரு அண்ணா ஒரு ஆள் எனக்கு அனுப்ப பர்சனலா எனக்கு தம்பி உனக்கு தேவைக்கு என்று அனுப்பின காசை கூட நான் இல்லைன்னா அதுக்கு போடுங்கன்னு சொல்லி அதுக்கு போட்டு வச்சிருக்கேன். அதான்டா ராம்நாத் அர்ச்சுனா. ராம்நாத் ரவுராமனையும் ராமநாத் அர்ச்சுனாவையும் பற்றி எப்படி வசதி. Thank you so much doctor Ramanathan Archuna, base hospital MS Chavakachcheri.